யூடியூப் நேயர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருடைய நலனுக்காகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் என்னுடைய நலனுக்காக இறைவனை பிரார்த்திங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இப்போ இந்த ரேஷன் கடையில் வந்து எப்படின்னா நிறையா பிரச்சனைகள் நடக்குது. அதாவது ஒழுங்கான இஷ்டத்துக்கு திறக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ரேஷன் கடையிலேயே நடந்த சம்பவத்தை நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஒரு நாள் ரேஷன் கடையில் உள்ள சேல்ஸ்மேனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு லீவு. மறுநாள் வழக்கம் போல் திறந்துருக்காங்க. சரியான கூட்டம், கியூ நிற்கிது. அந்த கியூவில் நானும் ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருக்கேன். கியூ நெருங்கி போயிட்டே இருக்குது. போய் 11 மணிலேருந்து இந்த கியூ ஸ்டார்ட் ஆகுது. நல்ல கூட்டமாக இருக்குது. ஏன்னா நேற்று திறக்கலைங்கிறதுனால சரியான கூட்டமாக இருக்குது. சரியா? அப்போ நம்ம நெருங்கும் போது 1:30 மணிக்கு அவர் சேல்ஸ்மேன் சொல்கிறாரு, இது மிஷின் ஒர்க் ஆகலை, மிஷின் கட் ஆகிடுச்சி, இன்னுமே வந்து நாங்கள் வந்து ஈவினிங் வந்து மீட்டிங் இருக்குது, அதனால் திறக்க மாட்டோம், நாளைக்கு வெள்ளிக்கிழமை விடுமுறை, சனிக்கிழமை தான் நீங்கள் வரணும், சனிக்கிழமை வாங்கன்னு அலட்சியமாக சொல்கிறார். அப்போது நாங்கள் முன்னாடி நெருங்கிட்டோம். ஒரு 5 பேர் 2 பேர் தான் இருக்காங்க. நாங்கள் பில் போடுறதுக்கு கிட்டன நெருங்கிட்டோம். 11 மணிலேருந்து 1:30 மணிக்கு தான் நம்ம நெருங்குறோம் பில் போடுற இடத்துக்கு. அப்போ இவர் இந்த மாதிரி சொன்னோன்னா நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே டென்ஷன் ஆகிடுச்சி. நான் சொன்னேன், ஏன்பா நீ முன்னாடியே சொல்லியிருக்கணும், எல்லோரும் நிற்கிறோம், 10 பேர் நில்லுங்க, மீதி ஆள்லாம் நிற்காதீங்க, மிஷின் ஆஃப் ஆகிடும், எல்லோரும் போயிடுங்க, அப்புறம் வாங்கன்னு சொல்லியிருக்கணும். இல்லை நீ டோக்கன் கொடுத்துருக்கணும். எதுவுமே செய்யாமல் அப்படியே நீ பேசாமல் உட்காந்துட்டு கிட்டன நெருங்கின பிறகு நீ வந்து இவ்வளோ பொம்பளைங்க நிற்கிறாங்க, அவங்கவுங்க வீட்டு வேலையை விட்டுட்டு அவங்கவுங்க புள்ள குட்டியை விட்டுட்டு பல பிரச்சனையில் க்யூவில் நிற்கிறாங்க, எல்லாம் கிட்டன வந்தோடனே நீ இந்த மாதிரி சொல்கிறிய, இது சாத்தியப்படுறமான விஷயமா இருக்கா? நீ முன்னாடி சொல்லாத தப்பு, ஓன் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, இல்லை நான் என்ன செய்வேன், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ மிஷினு கட் ஆகிடுச்சின்னு சொல்கிற, அதை நீ காமி, நான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் வந்து யாருக்கு அனுப்பணுமோ அதை அனுப்பி நான் விசாரிக்கிறேன், அப்புறமா நம்ம பேசிக்குவோம் என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷனாக தான் நம்ம பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ பேசும்போது அவர் தயங்குறார், அந்த மிஷினை கொடுக்குறதுக்கு தயங்குறாரு. அப்போ ஏன் தயங்குறீங்க, அதான் நிறுத்திட்டீங்க 1:30 மணிக்கு, 2 மணிக்கு சாப்பாட்டுக்கு நிறுத்தினாலும் பரவாயில்ல, 1:30 மணிக்கே நின்றுடுச்சுங்கிறீங்க, கொடுங்க நான் ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்புகிறேன், யாருக்கு அனுப்பணுமோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணுவோம். அவர் கொடுக்க தயங்கினார். அப்புறம் யாருக்கோ ஃபோனில் பேசினார். பேசினாரா ஃபோனில் பேசுகிற மாதிரி பாவனை பண்ணாராங்கிறது நமக்கு தெரியல, ஆண்டவனுக்கு தெரியும். உடனே அந்த ஆள் சொன்னார், இந்த மாதிரி நீ வந்து ஃபோனை ஆஃப் பண்ணி போடு, அதாவது மிஷினை ஆஃப் பண்ணி போடு, ஒர்க் ஆகும் அப்படின்னு பேசுகிற மாதிரி தோரணை பண்ணார் அவர். ஆஃப் பண்ணி போடவா, நான் போட்டால் இதாகுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டார். உடனே வந்து ஆஃப் பண்ணி போட்டார். அது எடுத்துருச்சு.
ஆஃப் ஆகி போனால் அந்த மிஷினை உற்று நோக்கினேன். அதாவது ரெட்டுங்கால எழுதிருந்துச்சி, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு எழுதிருந்துச்சி அதில். சரின்னு ஃபோட்டோ எடுக்க தான் அவர் விடல. அதனால அவர் அந்த மிஷினை வந்து பார்த்தேன். அதுக்கு பிறகு ஆஃப் பண்ணி போட்டோன்னே ஆன் ஆகிடுச்சி. அதில் பார்த்தேன், மொதல் ஆளாக நான் ரேஷன் பொருளை வாங்கிட்டேன். வாங்கின பிறகு அப்புறம் என்னை பின்தொடர்ந்து நின்றவங்க எல்லோரும் வாங்கிட்டாங்க. எல்லோரும் வாங்கினாங்க. வாங்கிட்டு நம்மளை பாராட்டி பேசினது என் காதில் விழுந்துச்சி. சரி ஓகே, நம்மளால் எல்லோரும் பயனடைட்டோங்கிற சந்தோஷத்தில் நானும் சரின்னு சொல்லிட்டு என் பொருளை வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் என்னன்னா வந்து மக்களோட அவதிகளை வந்து ரேஷன் கடையில் உள்ளவங்க பார்க்குறதில்ல. ஒவ்வொரு தடவையும் மாதம் மாதம் ரேஷன் கடையில் உள்ள வந்து பொருள்கள் வாங்குறதுக்கு எல்லோரும் பெருமூச்சு தான் விட்றாங்க. ஏன்னா ஒரு சமயத்தில் ஆயில் இருக்க மாட்டேங்குது, அரிசி இருக்க மாட்டேங்குது, போகிற சாமான் இருக்க மாட்டேங்குது, போயிட்டு ரெண்டு தடவை போக வேண்டியதாக இருக்குது சொசைட்டிக்கு. இப்படி மக்கள் அவதிப்படுறாங்க. இதில் யார் பெரும்பாலும் அவதிப்படுறாங்க அப்படின்னா பெண்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. ஓகேவா? பெண்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. ஏன்னா இது நிலையை மாற்றணும். இதில் ஒரு மைனஸ் என்ன இருக்குது அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து ரேகை வைப்போம், டக்குன்னு பொருளை போடுவோம், வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ என்னென்னா ஒரு நபருக்கு 15 நிமிஷம் ஆகுது. ரேகை வச்சு ஒவ்வொரு நாள் வெயிட்டு போட்டு, அரிசியை வெயிட்டு போட்டு, சீனியை வெயிட்டு போட்டு, பருப்பை வெயிட்டு போட்டு, எல்லாத்தையும் வெயிட்டு போட்டு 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 ஒரு ஒரு ஆளுக்கு 15 நிமிஷம் ஆகுது. 15 நிமிஷம் ஆகுனா இருக்கிற டைமிங் எல்லாருக்கும் எடுக்குது. அவங்கவுங்க வேலை வெட்டியை விட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. ஏன்னா பல பிரச்சனையில் வந்து நிற்கிறாங்க. இந்த ரேஷன் கடை பொருள் வாங்குறதுக்கு அரை நாள் ஆகுது. இது மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க, எரிச்சல் அடைகிறாங்க. வரக்கூடிய திமுக ஆட்சி 2026இல் இந்த சட்டம், நீங்கள் போட்ட சட்டம் நல்ல சட்டம் தான். நீங்கள் நினச்சி போட்டது என்னத்துக்கு போடுறீங்கன்னா, இதில் வந்து தப்பு நடக்கக்கூடாது என்ற அடிப்படையிலையும் நீங்கள் வந்து அந்த ரேஷன் கடையில் வந்து ஏதோ மிஸ்யூஸ், அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ்யூஸ் வரக்கூடாது, தப்பு நடக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நீங்கள் நல்ல விதமாக போட்டிருக்கீங்க. ஆனால் அதையும் மீறி தப்பு நடக்கத்தான் செய்யுது. அதனால் இதில் யார் வந்து அவதிப்படுறன்னா மக்கள் தான் அவதிப்படுது. மக்கள் எல்லாரும் எரிச்சல் அடைகிறாங்க. 2026 திமுக ஆட்சியில் இந்த நடைமுறையை மாற்றி அமைக்கவும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நானும் திமுக BL2 முகவர் தான். நானும் அடுத்ததாக இந்த சிஸ்டத்தை எப்படின்னா ஒரு வார்டுக்கு ஒரு நாள் வீதம் கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரே நாளில் கொடுத்தா கூட்டம் வந்துடுது, வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அரிசி கிடைக்க மாட்டேங்குது, ஆயில் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்குது. எல்லாரும் கூட்டமாக வந்துடுறாங்க. அதனால் ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு நாள் வீதம் அந்த இதை இப்போ இது பண்ணிட்டோம்னா, அதாவது 19வது வார்டு வியாழக்கிழமை, 20வது வார்டு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அப்படின்னு ஒரு கிழமையை குறித்து அந்த போர்டுலேயே எழுதி போட்டுட்டதா அந்தந்த கிழமையில் உள்ளவங்க, அந்தந்த வார்டு உள்ளவங்க அந்தந்த கிழமையில் வாங்கிக்குவாங்க. புரியுதா? அந்த மாதிரி செய்யலாண்டு செஞ்சு அதை வந்து மக்களுக்கு அவதி இல்லாமல், எரிச்சல் அடையாமல். ஏன்னா மக்கள் வந்து ஓட்டு போடுறது எதுக்குன்னா மக்கள் வந்து தான் பாதிக்கப்படுறாங்க எல்லா விஷயத்துலேயும். ரோடை பாருங்கள், ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. ரோட்டில் போகிறோம் வர்றவன் நம்ம தான் உழுவுறோம், நம்ம தான் எல்லாம் செய்கிறோம். ரோடு அவ்வளோ படுகுழி மோசம். ரோடை போட்டு முடிஞ்ச உடனே பைப்பு போடுறாங்க. அதில் வந்து மழை பெஞ்சி இதாகி ஆக்சிடெண்ட் ஆகுது எல்லாமே. ரோடு போடுற ரோட்டு விஷயத்துலேயும் நம்ம தான் மக்கள் அவதிப்படுறாங்க. ரேசன் கடையில் மக்கள் அவதிப்படுறாங்க. மற்ற மற்ற ஆஃபீஸில் போனால் எல்லாத்துலேயும் அந்த மாதிரி தான் அவதிப்பட்டுக்கிட்டு மக்கள் தான் அவதிப்படுறோமே ஒழிய மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது நம்ம தான் ஆட்சியில் உள்ளவங்க தான் கொடுக்கணும். அது தான் நம்ம வந்து இது பண்ணணும். திமுக கொடுக்குங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. அதன்படி நீங்கள் செய்யுங்கன்னு கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.